Hi hello welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போகிறது விக்ரம் ஸ்ரீதரன் இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற birthmark படத்தினுடைய திரை விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்திற்கு மியூசிக் டைரக்டர் விஷால் சந்திரசேகர். இந்த படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஷபீர் கல்ராக்கல் டேனியல் அப்படின்ற ரோல்லையும், மிர்னா மெனன் ஜெனிஃபர் அப்படிங்கிற ரோல்லையும், பொற்கொடி செந்தில், இந்திரஜித், தீப்தி மற்றும் PR Varalakshmi இவங்கெல்லாம் மிக முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. வாங்க இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். டேனியல் மற்றும் அவருடைய மனைவி ஜெனிஃபர் இவங்க ரெண்டு பேரும் தவந்த்ரி பெர்த்திங் வில்லேஜுக்கு போறாங்க. அந்த இடத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல மிட்வைஃப்ரி மாடல் ஆஃப் சைல்ட் பர்த்தை ஃபாலோ பண்றாங்க. அது மட்டும் இல்லாம டேனியல் கிட்டத்தட்ட வார் ஜோன்ல 6 மாசமா எதிரிங்க கிட்ட ஹோஸ்டேஜ்ல இருந்துட்டு இப்பதான் வந்திருக்கிறாரு. அந்த இடத்திற்கு போனதுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேருக்கும் நிறைய விஷயங்கள் தெரிய வருது. அது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு தான் ரொம்ப டேஞ்சர் அப்படிங்கிற விஷயமும் தெரிய வருது. ஸோ அப்படி என்னதான் அங்க ஒரு ஆபத்து இருக்கு, அந்த குழந்தைய அவங்க காப்பாத்துவாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் படத்தினுடைய மீதி கதையா அமைஞ்சிருக்கு. விக்ரம் ஸ்ரீதரன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த படம் 4 சாப்டரா பிரிச்சிருக்கிறாங்க. இந்த சாப்டரைசேஷன் அண்ட் மற்ற ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கதையை அப்படியே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். சர்ஃபேஸ் லெவல்ல பார்க்கும்போது இந்த படத்திற்கு வர்ற ஒரு கேரக்டர் மைண்டோடைய தாட்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா காமிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம அப்சர்வ் பண்ணும்போது அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில நம்மளை கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. இந்த படத்திற்கான கதையை ரொம்ப நல்லா ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த படத்துல நிறைய மிஸ்ட்ரி அண்ட் ஸ்டோரி லைன்ஸுங்க இருக்குங்க. இது ஒரு பேட் மூவி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இந்த மாதிரி கதைக்களத்திற்கும் கேரக்டருக்கும் இந்த படம் கொஞ்சம் இன்னமும் வேற லெவல்ல எடுத்திருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். டேனியல் மற்றும் ஜெனிஃபர் இவங்க ரெண்டு பேரும் தவந்த்ரி பெர்த்திங் வில்லேஜுக்கு போறாங்க. அங்க கரெக்டா அவங்க அந்த இடத்துல என்ட்ரி ஆகும்போது அங்கிருந்து இன்னொரு கப்பிள் அவங்களுடைய நியூ பார்ன் பேபியோட வெளியில போறாங்க. ஆனா அவங்க கிட்ட குழந்தை இருந்தும் அவங்க முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாத மாதிரி தான் வெளியில வராங்க. இந்த ரெண்டு பேரும் ரொம்ப அழகா நோட் பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஆடியன்ஸுக்கு இந்த இடத்துல ஏதோ ஒரு விபரீதம் நடக்க போகுது அப்படின்னு தோணும். இந்த மாதிரி சின்ன சின்ன டச் ஆன சீன்ஸ் தான் ஆடியன்ஸ் அப்படியே கதைக்குள்ள இழுத்துட்டு போகுது. இந்த படத்தை நீங்க ஜஸ்ட் ஒரு கதையா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். இந்த படத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சீனும் ரொம்ப அழகா பில்ட் பண்ணிருக்கிறாங்க. இந்த படத்துல வரக்கூடிய பயமுறுத்துற சீனா இருக்கட்டும், இல்ல அப்படின்னா சஸ்பென்ஸ் வரக்கூடிய சீனா இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப செமையா எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துல வரக்கூடிய இந்திரஜித் என்ற செபஸ்டினா நடிச்சிருக்கிறவரு ரொம்ப எக்ஸலண்டா தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிக்காட்டியிருக்கிறாரு.
படம் முழுக்க டிராவல் ஆகி அவர் கதைக்கு ஏற்ற மாதிரி அவரை நடிக்க வச்சிருக்கிறது படத்திற்கே மிகுந்த ஒரு சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஷபீர் மற்றும் மிர்னா ரெண்டு பேரும் லீட் ரோல்ல நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய பெஸ்ட் இந்த படத்துல கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். படத்துல பிரெக்னண்டா நடிச்சிருக்கக்கூடிய ஜெனிஃபர் உண்மையிலேயே அவங்க பிரெக்னென்ட் மாதிரியே நடிச்சிருக்கிறாங்க. அது ஆடியன்ஸுக்கு டவுட்டே வராத மாதிரி தான் எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். மொத்தத்தில் birthmark படம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு நல்ல மிஸ்ட்ரி சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை போய் நீங்கள் தியேட்டரில் பார்க்கலாம். இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேர்ட் ஐ ரிப்போர்ட்ஸை பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.